இபிஎஸ் அணி இணை
சார் தயவுசெய்து ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் ரெண்டு வேஸ்ட் சார். நாட்டுக்கு ஏதாவது நல்லா நடந்தா பேசுங்க.
பிரதம மந்திரியா ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படணும்னு சொல்லி
ஏன்னா அவர் சொல்லுவாருங்க, அவருக்கு என்னங்க வேலை? நான் நாட்டுக்கு நல்லது நடக்கிறதா தான் பார்க்கணும்.
இப்ப நாடு நல்லது நடக்குன்னு நினைக்கல நீங்க?
இல்லை நல்லது நடந்தால் வரட்டும். ஓபிஎஸ் ஓபிஎஸ் என்னமோ ஓபிஎஸ் சொன்னாராம். நம்ம அம்மா என்ன அம்மா அம்மா என்ன அம்மா, நான் ஏதாவது சொன்னேன் எனக்கு கோவம் வந்துடும். அம்மா அம்மா என்ன அம்மா சமாதியில் போய் விடுறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் கவர்மெண்ட் உட்கட்சி வரும்.
துணைவேந்தரே இல்லாம பல்கலைக்கழகங்கள் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லி நேற்று சிதம்பரம் சொல்லியிருக்கிறாரு.
ஸோ துணைவேந்தர் இருக்கு இல்லை போடணும்ல, யார் போடணும்? அதான் இவர் கேட்குற ஓபிஎஸ் சிபிஎஸ் எப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் எழுதணும் துணைவேந்தர்
சார், ரஜினிகாந்த் வந்து கன்னடத்தை
சார். இதெல்லாம் நேற்று பதில் சொல்லிட்டார். சும்மா சும்மா இதே கேட்காதீங்க. வேற ஏதாவது அறிவுபூர்வமாக கேட்பீங்கன்னா நான் வந்து உட்காரேன். இல்லை அறிவுபூர்வமாக இல்லைன்னா நான் வந்துருக்கேன். ஏன்னா நேற்று நேற்று அதான் பதில் சொல்லியிருக்கேன். யாரும் அரசியலுக்கு வரலாமே.
அவர் ஒரு கன்னடக்காரங்கிற மாதிரி தமிழ் அமைப்புகளை சமூக வலைத்தளங்கள் வந்து வேகமா பரவிட்டு இருக்கு. அதை பத்தி எதிர்ப்புகள் அவருக்கு சமூக வலைதளங்கள்ல அவருக்கு எதிர்ப்புகள்
எது எது சரி, எதிர்ப்பு தொடர்ச்சியாக தான் வருது. அதெல்லாம் பார்த்த முடியும். அரசியல் எல்லாமே வரதான் செய்யும். நீங்கள் நான் கூட தான் எதிர்ப்புல தான் வந்து வருது. ஆனால் எதிர்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அவர் என்னுடைய நல்ல நண்பர். எனக்கு ரஜினி சார் நல்ல நண்பர்
தேர்தல் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? காலதாமதமாயிட்டு
சார். நான் உள்ளாட்சி சார் எனக்கு சட்டசபையே நடக்காது. சட்டசபை நடந்தான்னு உள்ளாட்சி தேர்தல் சட்டசபை தேர்தல் வரட்டும். சட்டசபை உள்ளாட்சி நடக்காது, சட்டசபை நடக்காது. சட்டசபை தேர்தல் வரும், உள்ளாட்சி வராது வர வராது என்பது என்ன அழுத்தம் அழுத்தம் திருத்தமான பதில்.
சட்டசபை தேர்தல் விரைவில் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், உறுதியாக வரும்.
பிஜேபி கொள்கையும் ரஜினிகாந்த் அவங்களோட கொள்கையும் ஒண்ணு போல இருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
சார் சொன்னால் அவங்க அவங்கள தான் நீங்கள் போய் கேட்கணும், என்னையும் கேட்குறீங்க இல்லையா? அவங்கள தான் தமிழிசை தான் கேட்கணும், என்னையும் கேட்குறீங்க? நீங்கள் ஒன்று போல இருக்குன்னு சொன்னால் அவங்க தான். அப்போ அவங்கள்ட்ட தானே கேட்கணும், ஏன் என்கிட்ட வந்து கேட்குறீங்க?
ரஜினி நல்ல நண்பர் இருக்கீங்க. ஒருவேளை உங்க கட்சிக்கு அவர் கூட்டணியா வந்து ஒரு ஆதரவு தரேன்னு தெரிவிச்சா ஏற்றுக்கொள்வீங்களா?
சார் நீங்கள் ஏன் அதையே கேட்டுக்கிட்டு சார்? அதெல்லாம் வேணாம், வேற ஏதாவது அறிவுபூர்வம் வேணா கேட்கணும். கேட்க முடியுமாங்க
சிபிஐயும் வருமான வரித்துறையையும் வச்சு மத்திய அரசு வந்து தொடர்ந்து அச்சுறுத்தி எதிர்கட்சிகளை அச்சுறுத்தி வர்றதுன்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டு இருக்கு.
சார்? நீங்கள் ஒழுங்காக கட்டினா எதுக்காக சிபிஐ? இப்போ இப்போ என் வீட்டுக்கு வர வர சொல்லுங்க, என் ஓய்வு எல்லாம் திறந்து நீங்கள் ஒழுங்காக கட்டுங்க வருமானம். காலை நீங்கள் அதே காளீஸ்வரி என்ன கடை ஏ என்ன அவங்க எவ்வளோ நூறு கோடி ரூபா கட்டினாங்க சார்? கா காளீஸ்வரி காளீஸ்வரி ரைஸ் வந்து ஊழல் செஞ்ச உண்மை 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 ஊழல் செஞ்சவங்க பூரா அங்கே தான். கார்த்தி சிதம்பரம் இப்படி இப்படி எல்லாருமே அங்கே போய் தான். விஜய் மல்லையா எல்லாமே லண்டன் தான் புகலிடமாக இருக்கும். ஊழல் செஞ்சவங்களுக்கு இல்லை, வெளிநாடு தானே புகலிடம். ஏன் லண்டன் சொன்னேன்? வெளிநாடு தானே புகலிடம்.
தெரி தெரியல சார், எனக்கு தெரியல. ஏன்ட்ட கற்பனை இல்லை, அதனால நான் அதை பற்றி பேச விரும்பல.
வாக்கு வாக்கு
ஏன்ட்ட கற்பனை இல்லை, அதனால் அதை பற்றி சிந்திக்கல.
வாக்கு இயந்திரத்துல மோசடி பண்ண முடியாது, நீங்க வேணா சேலஞ்ச் பண்ணி சொல்லி இவங்க எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து கட்சிகள் எல்லாம் அழைப்பு கொடுத்திருக்காங்களா? தேமுதிக நிலைப்பாடு அதாவது வாக்கு இயந்திரத்துல முறைகேடு
என்னென்ன சார்? போலாம் போலாம் போலாம்
வாக்கு இயந்திரத்துல முறைகேடு பண்ண முடியாதுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு சேலஞ்ச் பண்ணி வரவங்க அரசியல் கட்சிகள் வரலாம், வந்து நீங்க முறைகேடு பண்ண முடியாதுங்கிறது அவங்க டேட் எலெக்ஷன் கமிஷன்ல அறிவிச்சிருக்காங்க.
சார்.
தேமுதிகவுடைய நிலைப்பாடு குறித்து
என்னுடைய நிலைப்பாடு என்னென்றால், அதாவது அவங்க என்ன ஓட்டுச்சீட்டு போடலாங்கிறீங்களா, இல்லை
அவங்க வந்து அதுல முறைகேடு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி
முறைகேடு பண்ண முடியாது. உண்மை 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 முறைகேடே பண்ண முடியாது என்பது என்னுடைய வாதம்.
தேமுதிக பொறுத்த வரைக்கும் வாக்கு இயந்திரத்துல முறைகேடு பண்ண முடியாதுங்கிறது நம்மளோட நிலைப்பாடு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் சார், நான் வரேன் சார். நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதான் நான்